எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருது மிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை இன்று பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு பதினஞ்சு மணி முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை. பின்பு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் சூலம் நாம யோகம். கரணம் கரிசை கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திற்கு காலை பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. பின்பு உத்தர நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மேச ராசியில் சந்திர பகவான். ஸோ இப்போ நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன் பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். இன்னைக்கு வந்து சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த செயலும் ரெண்டு தடவை செஞ்சாதான் வெற்றி அடையும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்கிற காரியங்கள் வந்து தோல்வியை தான் சந்திக்கும். அதனால வந்து முயற்சிகள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். இருமுறை முயற்சிகள் நடக்கும். உங்களோட கூட பிறந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. அது இளைய சகோதர சகோதரி இருந்தால், உங்கள் தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக திருமண வாய்ப்பு உண்டு. ஆஹ் அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது குழந்தைக்கான பாக்கியம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். நண்பர்களால நன்மைகள் வந்து அதிகம் ஏற்படும். லாபங்கள் வந்து உண்டு. ஓகேங்களா? உங்களோட ஆசைகள் எல்லாம் இந்த ஆண்டு நிறைவேறும். குறுகிய பயணங்கள், அடிக்கடி வந்து வெளியில போயிட்டு வர்றதுக்கான குறுகிய பயணம்னு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ள எடுத்துக்கலாம், அல்லது வந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ள, இந்த மாதிரி குறுகிய பயணங்கள் வந்து அதிகமாக ஏற்படும்.
நீங்க வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம், உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வம் இந்த குரு பெயர்ச்சியில லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. லட்சுமி நரசிம்மர் அல்லது லட்சுமி நாராயணர் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாராயணர் சொல்லலாம் அல்லது லட்சுமி நரசிம்மர், இரண்டுல எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு பண்ணலாம். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கரை வாங்கிக்கிங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி இரண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. மகர ராசி நண்பர்களுக்கு ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. ஸோ இந்த ராசி எண்களை வந்து இன்னைக்கு பயன்படுத்திட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். மீண்டும் நாளை சந்திப்போம்.